பிரதமர் மோடி குறித்தும் மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் உண்மைக்கு புறம்பான செய்திகளை வெளியிட்டு வரும் விகடன் குழுமம் அநாகரிகமான முறையில் கேலி சித்திரங்களையும் அவ்வப்போது வெளியிட்டு வருகிறது. அந்த வகையில் அமெரிக்காவில் சட்டவிரோதமாக குடியேறிய இந்தியர்களை அண்மையில் கைவிலங்கிட்டு இந்தியாவுக்கு அதிபர் ட்ரம்ப் நிர்வாகம் திருப்பி அனுப்பியது. இந்த விவகாரம் எதிர்க்கட்சிகளால் சர்ச்சையானது. அவ்வாறு அனுப்புவது அமெரிக்காவின் சட்டம் என்றாலும் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும் என்று இந்திய அரசு அறிவுறுத்தியது. இந்த நிலையில் இந்த விவகாரத்தில் பிரதமர் மோடியை அநாகரிகமான முறையில் விமர்சித்து கேலி சித்திரம் என்ற பெயரில் விகடன் கார்ட்டூன் வெளியிட்டுள்ளது. விகடன் பிளஸ் இணைய புத்தகத்தில் அட்டைப்பட கார்ட்டூனாக வெளியிடப்பட்டு கட்டுரையும் எழுதப்பட்டுள்ளது. பிரதமர் மோடி அமெரிக்கா சென்று வந்திருக்கும் நிலையில் இந்த கார்ட்டூன் விவகாரம் பொதுமக்கள் மற்றும் பாஜகவினரிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. பத்திரிகை சுதந்திரம், கருத்து சுதந்திரம் என்ற பெயரில் ஊடக அறத்தை கேள்விக்கு உள்ளாக்கும் இது போன்ற செயல்கள் தடுக்கப்பட வேண்டியவை என்பதே பொதுவானவர்களின் அழுத்தமான கருத்தாக உள்ளது. இந்நிலையில் விகடன் நிறுவனம் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியுள்ளார். இதன் பின்னணியில் vikatan.com இணைய பக்கம் திடீரென முடக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஆனால் அது குறித்த எந்த அதிகாரப்பூர்வ உத்தரவும் கிடைக்கவில்லை என விகடன் தெரிவித்துள்ளது.